வாசல் வந்தேன்.
அவர் எப்படி பண்ணது பத்தியா? துடுக்கான தூர்வாசர் வந்தேன்.
வந்தேன்.
இந்த வானவர் தேவர் எல்லாம் ஐயா பார்த்தா கண்டு மனு பாத்தியா?
தேவர் வணங்கிடு. ஆமா, நடுங்கிட்டே இருக்கணும். இப்ப எதுக்குடா மாத்திரம் குனிற?
சத்த நேரத்துல பாத்தியா?
ஆமா ஆமா,
நம்ம சூத்தோட பஞ்சு பஞ்சு கீச்சார் தலைவர்.
கீச்சு விட்டாரு. இப்ப நீ எதுக்கு ஓவரா குனிற? இப்ப ஒண்ணும் தெரியல.
இது தெரியாத? இது தெரியாதா?
தெரியல சார்.
இப்படி கொஞ்சம் 3 ரூபா நாய்.
ஆ ஓ, 3 ரூபா பிஸ்கெட்டு.
ஆமா, இப்படி நிமிந்து பேசினா 5 ரூபா பிஸ்கெட்டு.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஆ அது அது என்ன நாய்?
5 ரூபா பிஸ்கெட்டு. அந்த நாய் எங்க இருக்கு தெரியுமா? தண்டபண்ண வீடு பாத்தியா? பங்களா.
அம்மா
பங்களால வளர்க்கறது 5 ரூபா நாய்.
ஆ ஆ ஆ இது 3 ரூபா பிஸ்கெட்டு.
இது யாருன்னு கேக்குறியா? இந்த தெரு ஓட்டுல ஒரு சொறி நாய்.
ஆமா,
இங்க வா சார். சார் வேணா ஐயா.
இங்க பாரா, அந்த சாமி வினாத்து உன் ஆசையை நிறைவேற்றணுமா? ஏய், அந்த சாமி கும்பிடுறதா எப்படா கும்பிடுவ?
என்னன்னு
வாடா இங்க.
இங்க வா மாமா, வா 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 மாமா.
நான் என்ன பண்ணேன்?
இரு மாமா,
காலைல உன் சம்பளத்துல பாதி.
தர மாமா, உனக்குல மாமா, எங்க அக்காவே கொடுத்துக்கிறேன் மாமா.
10 பைசா தர மாட்டான்.
அவன் சாமி கும்பிட சொல்றான்,
காலைல
வாங்கி தரையா மாமா? சாமி இப்படிதான் எனக்கு கும்பிட தெரியும்.
இப்படிதான்.
சாச்சாதி என்பெருமான் எப்படி அது?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எப்படா போயிடா? எப்படா போயிடா? எப்படி போயிடா? எப்படா போயிடா? வாடா இங்க. நீ எப்படா போட்டு போயிடா? போடா பட்டு போயிடா. ஏ போடா, ஏ போடா, ஏ போடா போயிடா, ஏ போடா போயிடா, ஏ போடா போயிடா, ஏ போடா போயிடா, போடா போயிடா.
ஐயோ ஐயோ ஐயோ, மேல தாண்டி வாங்குற போட கசக்காது கசக்காது.
வாங்குற பாரு.
வாரி
ஏய்யா, தூர்வாசல் வாதம்
<laughs> ஐயோ என்ன
காசு வாங்குறானு.
ஐயோ என் பாயா.
மாவு எடுக்கிற ஐயா. 5 பேர் 6 பேர் ஏறி உக்காடுறாங்க ஒரு மனுஷன் மேல.
பத்து படம் வாங்க, பத்து படம் வாங்க.
ஆ.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
சாப்பிட்டு போ.
50 பேர் உக்காந்துருந்தா ஒரு புள்ளைய போட்டு. ஆ.
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா.
வா சார்.
டேய் தூர்வாசர், தூர்வாசர்.
தூதுவா சார், எதுக்குடா சூத்தாட்டுன்னு கத்துற? பொறுமையா பேசுற.
யார் கத்தனா?
ஐயா இருங்க இருங்க இருங்க.
யாரா கத்தனா?
ஐயா நீங்க
யாருன்னா சந்தோஷமா இருக்குதா?
ஏன் எதுக்கு?
ஏ உனக்கு சந்தோஷம்.
ஏன் கொஞ்சம்
கீழே கும்பிட்டான். எடு.
மகாராஜா ஐயா சாமி.
உயிரா போடுறா மறுபடியும் கோயந்தா.
ஐயோ ஐயோ ஐயோ, நாக்கு அறக்கிறானுங்களே.
போடுறா மறுபடியும் கோயந்தா. போடு கோயந்தா பட்டு. போடுறா பட்டு கோயந்தாவ.
ஐயோ ஐயோ கோவிந்தா கோவிந்தா.
கோயந்தா போடு. உன் ஐத்துக்கு நானு. ஓடி போ. ஏ வாடா விக்கி.
சாமி வாங்க.
ஐயா. ஆ வரேன்.
நீங்க என்ன சொன்னீங்க?
துர்வாசர்.
நீ தூர்வாசன் சொல்றீங்க.
ஆஹா.
என் பங்காளி, என் மச்சான், என் சகல எங்க போய் தூர்வாரன்னு கேட்டான்.
ஆ யாரு? யார் அவன்? யார் அவன் கேட்டா? வாடா இங்க.
சத்தியமா மணி நேரம் அடிச்சுங்க பாரு, துணி போட்டு அது 10 பைசா புண்ணியம் இல்ல, புண்ணியம் இல்ல.
ஆ ஆஹா. புண்ணியம் கிடையாது, புண்ணியம் கிடையாது.
மேல அடிச்சாதான்.
ஆஹா.
போடா.
டேய் வாப்படி.
அவன் தான் கேட்டான் எங்க போய் தூர்வார நீங்க?
டேய் தூர்வாசர், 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 தூர்வாசர்.
தூர்வாசர் தூர்வாசர்
அது மட்டும்தான் உனக்கு தெரியும்.
ஆமா,
என்னுடைய நாமதேயம் தூர்வாச மகாமுனிவர்.
தூர்வாசர் மேல
ஆமாங்க.
என் நாடு இருக்குமா நாடு? அது எப்படிப்பட்ட நாடு?
அதுதான் சுடுகாடு.
ஓ நீ என்ன கைட்டுன்னு உனக்கு தண்ணி வேலை. இங்க வா. என்ன வேலை? என்ன
லண்டனுக்கு வந்தோம்.
இருங்க இருங்க.
எப்படியாளுக்கு போடணும்டா.
சூப்பருங்க, இது உண்மை.
டேய், தூர்வாசர் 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 தூர்வாசர்.
தூர்வாசர் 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 தூ. ஏன் பேடுற பஞ்சு
நாயா நானு? நாயாடா நானு?
தூர்வாசர் தூர்வாசர் அழகாக செவி ஆமாங்க.
தூர்வாசர். அந்த துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய துருவ மண்டலம் துருவ மண்டலம் துருவ மண்டலம் ஆண்டு வரக்கூடிய துர்வாச துர்வாச மகா மகா.
ஆ ஆ துருவ மண்டலம் ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் தூர்வாசர் தூர்வாசர். வாயிங்க துப்புறானு. ஏய், துருவ மண்டலத்தை ஆண்டு வர முடியாது தூர்வாசர் மகாமுனிவர்.
துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆமாங்க,
தூர்வாச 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 தூர்வாசர் அது மட்டும்தான் தெரியும் எனக்கு.
தூர்வாசர். ஆமாங்க,
எப்படிப்பட்ட கோபம்
தெரியல சார், சொன்னதே தெரியும் சார், சொன்னதே தெரியும் சார்.
தெரியாதா?
ஆமா சார், தெரியாது ஐயா.
தெரியாதா? ஏய், 64 முழ கோபம் உடையவர்.
ஐயா நம்மள போட அப்படி
இருப்பாங்க.
அவனை என் மச்சான சொன்னேன்.
யாரு கேட்ட?
என் மச்சான, என் மச்சாங்கிற பாருங்க.
யாரு கேட்ட?
கேக்குறான் பாரு.
பிச்சிருவோம் கரியா. ஏய்,
நீ ஏன் கறி எடுக்க போற?
ஏங்க
64 முழ கோபம்.
64 மழை கோபம்.
சும்மா பாரு, 64 மணி கோபம்.
ஆமாங்க, செம்ம புடிச்சாருன்னா உதறு உதறுன்னு உதறுவாரு.
அட கொத்து. ஆமா, அவர் நாய் வாய வச்சாரு செனாடுறாரு.
எங்கிருந்து வந்தா தெரியும். இந்த ஆட்டத்தை விநாயகர் கம்மிட்டு பையன்
என்ன கிளப்பி விடுறாளாட்டுக்குது அடிக்க சொல்லி.
அம்மா நேரம் நல்லாவா இருந்துச்சு. ஏன்னா அம்மா நேரம் நல்லாவா இருந்துச்சு.
அடிக்குது ஐயா, பயங்கரமா சூட்டு.
எப்ப எவன் அவுத்து விட்டுருப்பான் இத?
ஆமா, உள்ளதான் கட்டி போட்டு எவனே அவுத்து விட்டுக்கிறான்.
யாரு? நாயா நானு?
அங்க அங்க ஏன்டா அவன் கையில என்ன தெரியுங்க, தூக்கி பரண மேல கொடாச்சுருவான்.
நாயாரா நானு? ஏய், அந்த துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் 63 முழ கோபமுடையவர்.
ஐயா, துருவ மண்டலத்தை ஆண்டு வர முடியாது. ஆஹா ஆஹா,
இந்த தூர்வாச தூர்வாச தூர்வாசர் அது மட்டும்தான் தெரியும்.
ஆமாங்க.
இந்த தூர்வாசருக்கு எத்தனை நேத்திரம்?
ஆஹா, நேற்று என்னன்னா எங்களுக்கு இருக்குது ரெண்டு கண்.
கண். ஏய், ஒளிவிருக்கும் கருவினாலே என்னை உற்று நோக்கி பார்த்தால்
ஒளிவருகும் கருவினால என்னை உற்று நோக்கி பார்த்தால்
ஐயா யார் என்று விளக்கம். என்னடா பயிற்சி காமிக்கிறவா?
ஒளி வருகும் கருவினால என்னை உற்று நோக்கி பார்த்தால் என் நாட்டு ஆசான், என் நாட்டு மன்னர். முடியாதா?
தெரியாதா?
முடியாதா?
தெரியாதாடா?
எங்களுக்கு இருந்து ரெண்டு கண்ணு சார், இரண்டு கண்கள்.
உனக்கு இருக்கிறது ரெண்டு, எனக்கு இருப்பது எத்தனை நேத்திரம் தெரியுமா?
எத்தனை நேத்திரம்?
22 நேத்திரம்.
அதிசயமா செவிடு திரும்பிடுவோம்.
ஏண்டா
இங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு கண்ணு தான்.
ஏண்டா அம்மா அடி அடிக்கிறான், உனக்கு புத்தி இருக்கிறாடா கொஞ்சமாவது.
ஐயோ சார் வந்துட்டாரு, தெரியாத எங்க ஊர் தலைவர் இவர் தான்.
ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறது போல ரெண்டு நேத்திரம்,
ஐயா, இருக்கிற மக்களுக்கு போல இரண்டு நேத்திரம்.
இரண்டு நேத்திரம்
இவன் வந்தவனா தாடி கிணி கட்டுன்னு கொட்டை கிணி கட்டுன்னு மேல உள்ள விபூதி அடிச்சுட்டு பூ பூன்னு அடிச்சுட்டு 22 கண்ணுன்னு சொல்றானே.
ஊதின்னு
கண்மேட்டி அவனை நீ செக் பண்ண வேண்டும் நம்ம.
அவனை கூப்பிடாத, கண்ணாடி கூப்பிடு.
ஐயா வெறி நாயே சார். ஐயா பிரபு.
22 நேத்திரம் சொன்னேனே, அது எங்கெங்க இருக்குது தெரியாதா?
ஆமாங்க சார். சார் நாய் குச்சி குச்சி ஓத்தாக.
தெரியாதா? நான் உம்மால என்ன வாய் போட்டேன்னா
எங்க அம்மா பாய் போட்டா உங்க அம்மா தலைகாணி போடுறாங்க.
ஐயா
ஏண்டா விக்கியா, இப்ப நான் ஒரே முட்டா போயிட்டுவான்.
ஐயா
காலைல பொண்டாட்டிட்டு போகும்போது இப்படி போவான்.
அப்புறம் தான் இங்கே அப்படி அடிச்சுக்கிறேன். நான் வீட்டு பண்ண
வா, போடக்கூடாது. இங்க வா, இங்க வா, இங்க வாடா. டேய்
வாடா இங்கே. ஐயா 22 நேரத்துல சொன்னியே, அது எங்கெங்க இருக்குது, எப்படி அது?
டேய், 22 நேத்திரம் சொன்னனே, அது எங்கெங்க இருக்கு தெரியுமா?
ஆமா சார், கதை மலக்கிறேன் சார், சத்தம் போடாதீங்க.
ஏய், வலது கரம் இருக்குவார், அதுல எத்தனை விரல் இருக்கின்றது?
ஓ வலது கரம் 1 2 3 4 5 வரலங்க.
5 இருக்குதா?
ஆமாங்க.
அதுல நகைக்கண் இருக்குவார், இந்த நகம் இருக்குவார், எத்தனை நகம் இருக்குது?
எது இந்த நகமா? ஓஹோ, 1 2 3 3 4 5 5.
5 இருக்குது.
ஆஹா,
இந்த ஓடியா
ஓடுற டப்புனு
ஓடியாடா பட்டு கம்யூனிட்டி. இந்த வலது கை இருக்குவார், இதுல எத்தனை விரல் இருக்கின்றது?
வலது கை 5 விரல்
அதுல எத்தனை நகைக்கண் இருக்கின்றது?
5.
மொத்தம் எத்தனை?
ஓ 5 5 10.
இந்த ஓடியா.
ஓடண்ட சார், இவர் வீட்டு வேலைக்காரன் நாங்க தெரியாது.
என் வலது கரத்தை பார்த்த காலை பார்த்தாயா?
கால் அருமை.
கால் இருக்குதா? அதுல எத்தனை விரல் இருக்கின்றது?
1 2 3 4 5 5ங்க.
5 இருக்கின்றதா?
ஆமாங்க,
அதுல எத்தனை நகைக்கண் இருக்குது?
5 தாயா.
5 இருக்குதா?
ஓடி ஓடி கத்துங்கிறான்.
ஆக மொத்தம் எத்தனை?
15.
இந்த ஓடியா.
இப்படி ஓடியா இப்படி ஓடியா இப்படி ஓடியான்னு
இந்த காலில் எத்தனை நகம் இருக்கின்றது?
பின்ன 5 வரல இருக்கும், அதுல 5 தான் இருக்கும். திருவா நில்லுங்க. இந்த பக்கம் சொன்னாரு 5 வரல இருக்குது.
இந்த ஓடியா.
1 2 3.
என்னடா என்னடா
கண்ணாட்டி கொய்யா பழம் வைக்கிறவன், இழந்து பழம் வைக்கிறவன், பேச்ச பழம் வைக்கிறவன், பெலாச்சோளம் விற்கிறவன்.
என்னடா யாரு? ஆ ஆ அப்படி பாரு. இவன் என்ன வேலை செஞ்சான்?
இவர் தெரியாது.
என்ன வேலை?
ஒரு 4 வருஷம் முன்னாடி இவர் பார்த்துருக்கலாம் திருக்கோள் பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆமா.
திருக்கோள் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துருக்கலாம். இவரை தாடி மிச்சம் தான் பாக்குறீங்க.
ஆ ஆ ஆ
ஒரு 4 வருஷம் முன்னாடி ஆடுறதுக்கு ஒரு முன்னாடி ஒரு வருஷம் பெங்களூர்ல இருந்தார் சார்.
ஆ ஆ
சூப்பர்வைசரா இருந்தார். மாசம் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு சூப்பர்வைசர்.
ஆ
காய்கறி ஒண்ணு தெரிய போன சூப்பர்வைசர் 30,000 வாங்கினார் மாசம்.
ஆ ஆ
அது பத்தாவது விட்டுட்டு வந்தார் ஊருக்கு.
வந்தாரு.
ஊருக்கு வந்து ஒரு 4 வருஷம் முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துக்கலாம்.
ஆ ஆ எப்படி?
காய்கறி 10 ரூபா பிளாஸ்,
ஆ ஆ
இதுவும் பத்தாது, சம்பாரிச்சு வைக்க முடியாது பத்தாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ
வாட்டர் பாக்கெட் 10 ரூபாய்க்கு 2. நான் ஐயா கோச்சுக்காதீங்க சார்,
சொல்லுங்க.
பாவப்பட்டு
அந்த விரல 5 விரல் இருக்குது, காலில் 5 விரல் இருக்குது, இதுல 4 விரல் தான் இருக்குது.
5 விரல் இருக்குது இருக்குது.
ஒரு விரல் பிபி சுகர் வந்து அறுத்துட்டாங்களா?
நான் சுகர் நானு. டேய், இந்தாண்ட 5 விரல் என்ன மொத்தம் எத்தனை?
நீ சுகப்படாது. ஆமாங்க. 20 ஆச்சுங்க.
20 ஆச்சா?
ஆமாங்க.
நான் பார்க்கக்கூடிய 2 நேத்திரம்.
ஓஹோ, ஆக மொத்தம் 22.
டேய், அப்படியே 22 நேத்திரம் இருந்தாலும், டேய் 22 நேத்திரம் இருந்தாலும் இன்னும் ஒரு நேத்திரமே இடம் இருக்கின்றது.
ஐயா ஆ என்னங்க என்ன சொல்றீங்க?
டேய்,
22 நேரத்தில் சொன்னீங்களே பரவாயில்ல, இன்னொன்னு எங்க எங்க இருக்குது?
ஆஹா, இன்னும் ஒரு நேத்திரம் இருக்கின்றது.
எங்க
மொத்தம் 23 நேத்திரம்.
உங்க ஒரு ஆளுக்கு எங்க இருக்கு இன்னொன்னு?
ஆமாண்டா, இன்னொரு நேத்திரம் எங்க இருக்குது?
ஆ வந்துட்டா கண் முன்னாடி.
வாடா முன்னாடி கம்யூனிட்டி. டேய், கீழே உக்காரா கம்யூனிட்டி.
ஐயா எப்படா உட்காந்து எப்படா இருந்துச்சு? ஆ உட்காந்து சார் பாத்துங்க ஐயா.
பாத்துறியா? இதோ பார், இன்னொரு நேத்திரம் காட்ட போறேன்.
எங்க எங்க
பாரா கம்யூனிட்டி, இன்னொரு நேத்திரம்.
கருமாடி தேவட பையன் கண்மாடி அந்த பக்கம் பீ பட போன கண்மாடி காலில் பீ மட்டும் மூஞ்சி வந்து காட்டுறேன். கண்மாடி பையன் கவுள் அடிக்குது. பேமன் நாய் அந்த வீட்டுல சொன்ன ஒரு குடம் தண்ணி வாங்கி தந்துட மாட்டேன். பேமன் நாய்.
டேய், என்னுடைய கால் இருக்கு பார், அடி பாதம்.
ஐயா அடி பாதம்.
அந்த அடி பாதத்திலே ஒரு நேத்திரம் ஒன்று இருக்கின்றது.
ஓஹோ சபா சபா
23 நேத்திரம் படைத்தவர் இந்த தூர்வாச மகாமுனிவர்.
23 நேத்திரம். தூர்வாச மகாமுனிவர், தூர்வாச மகாமுனிவர், தூர்வாச மகாமுனிவர்.
தூர்வாச மகாமுனிவர், தூர்வாச மகாமுனிவர்.
64 மழை கோபம் கொண்டு 23 நேத்திரம் தூருவ மண்டலத்தை ஆண்டு வரும் மணியான தூர்வாச மகாமுனிவர்.
ஆஹா ஆஹா ஆஹா, வந்தா தூர்வாசர்.
உக்காண்டா அவன் வந்தால சொல்றது கண்மாடி பையன். ஒண்ணு கேட்கல கோச்சிக்காதா. அந்த பேமானி நான் சொன்னா கோச்சிக்காத.
இங்க வாடா, இங்க யாரு பேமானி? இங்க வா, மண்டியிலே போட்டுரு.
ஐயா தம்பி யார் தெரியல, அக்கா மாமா அவன்.
இங்க வாடா, கலை பெருமாள் அடி பாத்துக்கிட்டாடா.
ஐயோ வந்துட்டேன். ஐயா ஐயா
டேய், தூர்வாசர் தூர்வாசர் தூர்வாசர், அது மட்டும்தான் தெரியும்.
ஐயா ஆ
இந்த தூர்வாசரை யாராவது ஒருவர் எகுத்தாரானா அவருக்கு சாபத்தை கொடுத்து என்னத்த கொடுப்ப?
ஓஹோ நான் சாப்பிட்டு விடுவேன். நீ என்ன சொன்ன?
சாபம்.
ஓ என் காலை சாப்பாடு வந்துருச்சுங்க ஐயா. சாப்பாடுன்னு.
சாப்பாடு
ஓ சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாபத்தை கொடுப்பது வழக்கம். போய் நாவாடிட்டு வா போ.
தூர்வ மண்டலத்தை ஆண்டு வரும் என்ன தூர்வாசர் உக்காந்திருக்கிறார்.
உருவமண்டல தூர்வாசனை பார்க்கணும்.
அன்னவரால் பார்த்தால் மற்றொரு விளக்கம்.
ஐயா,
யாரது?
நான் தான் திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர். மண்ணாசை பெண்ணாசை பெண்ணாசை எல்லாத்தையும் வெறுத்த மகாமுனிவர்.
வெறுத்தவர் நீயா? என்ன நாடி வந்த செய்தி என்ன? மாமுனியே, ஐயா மாமுனியே, ஐயா கதியா தெரிஞ்ச ஐயா நாரதரே, நாரதரே.
நான் நல்ல சோதி சொல்ல வந்தேன்.
அவரா நல்ல செய்தி சொல்ல வந்த
நல்ல சோதி சொல்ல வந்தேன் குருநாதரே. அதாவது என் தாய் தந்தை உலகத்திலே அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு தேவர் மூர் எல்லாம் அகந்தோடு இருக்கிறாரு.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா. தான் என்று அகந்தி எவ்வளவு இருக்கின்றார், அவர் அகந்தி அடக்க வேண்டும்.
ஐயா ஐயா,
அந்த அகத்தை அடக்க வேண்டும்.
அதே தானே
கைலாயத்தான் சத்தியலோகம் தாண்டி வர முடியாது.
ஆண்டு வரக்கூடிய ஆஹா அகந்தியோடு
பிரமதன் கைவாணி தான் என்ற அகத்திலே
அகத்தில் இருக்கிறாங்க.
இருக்கு.
இருமாப்பிள்ளை என்னை விட இந்த உலகத்தில் யாரு பெரியார்
ஆஹா
யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆஹா.
அவனை தான் இந்த கருவத்தோடு இருக்காங்க.
கர்வத்தோடு இருக்கின்றார்.
ஆமாங்க.
அவருடைய கர்வத்தை அடக்க வேண்டும்.
ஆமா,
ஐயா
அறுத்து நாம கோபம்
இன்றைய தினத்துல எங்க போக வேண்டும்?
கோமனா
மணிவரே,
அவங்க அகத்தை அடக்க வேண்டும்.
ஐயா, இவர் ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
நீங்க சென்று வாருங்கள், நான் பார்த்துக்கிறேன், போங்க.
பாண்டாட்டி.
ஓ.
போண்டா.